ஆலங்குளத்தில் ஜோசப் கிரிக்கெட் அணி சார்பில் 8ஆம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி பரிசளிப்பு விழா கோலாகலம். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் வீரர்களுக்கு பரிசு வழங்கி பாராட்டு. ஆலங்குளம் துத்திக்குளம் சாலையில் ஜோசப் கிரிக்கெட் அணி சார்பில் ஜோசப் நினைவு கோப்பைக்கான 8ஆம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இதில் ஆலங்குளம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பல்வேறு கிரிக்கெட் அணியினர் பங்கேற்று விளையாடினர். இறுதி சுற்று போட்டியானது நேற்று மாலை ஆலங்குளம் ஜோசப் அணிக்கும் ஏசிசி அணிக்கும் இடையே துத்திக்குளம் சாலையில் உள்ள மைதானத்தில் நடைபெற்றது. இதில் ஆலங்குளம் ஜோசப் அணி முதல் பரிசு தொகை ரூபாய் 12,000 மற்றும் ஜோசப் நினைவு கோப்பையை வென்றனர். ஏசிசி அணி இரண்டாம் பரிசு தொகை ரூபாய் 10,000 மற்றும் பரிசு கோப்பையை வென்றனர். இந்த கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கான பரிசளிப்பு விழாவில் தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசு தொகை மற்றும் பரிசு கோப்பைகளை வழங்கினார். இந்த பரிசளிப்பு விழாவில் ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், திமுக நகர செயலாளர் வக்கீல் நெல்சன், ஆலங்குளம் மகளிரணி துணை செயலாளர் சரஸ்வதி பாஸ்கரன், ஆலங்குளம் மார்க்கெட் ஜெயபாலன், JK Ramesh, Veeranam ஒன்றிய கவுன்சிலர் ஷேக் முகமது மற்றும் ஆலங்குளம் ஜோசப் கிரிக்கெட் அணி வீரர்கள் விஷால் மதி, சதீஷ், சிவகுமார், ரகு, மணி, பீட்டர், சண்முகம், செல்வா, பிரவீன், ரமேஷ், மதன், மருது மற்றும் Joseph cricket club, Lotus cricket club நண்பர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஆலங்குளத்தில் ஜோசப் கிரிக்கெட் அணி 8வது முறையாக விளையாட்டுப் போட்டியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதில் கடந்த ஆலங்குளத்து வட்டாரத்தை சுற்றி உள்ள 32 அணிகள் இதில் பங்கு பெற்றன. இதில் எங்களது அணி முதல் பரிசை ஜோசப் அணி முதல் பரிசினை பெற்றுள்ளது. இந்த வெற்றிக்கு முழுக்க காரணம் டீம் ஒர்க் தான். ஸோ டீம் பிளேயர்ஸ் எல்லாருமே நல்லா ப்ளே பண்ணாங்க. அதே மாதிரி வெளியிலிருந்து வந்த அனைத்து அணிகளும் திறம்பட செயல்பட்டு அவர்களும் கோப்பைகளை கைப்பற்றி சென்றுள்ளனர்.